Arivuchudar வலைக்காட்சி நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். தேர்தல் பத்திர ஊழல்களின் இன்னொரு நிகழ்வாக கோட்டக் மஹிந்திரா பேங்க் என்னும் நிறுவனம் எந்த அளவுக்கு இந்த தேர்தல் பத்திரங்களை வாங்கி இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு அரசுக்கு கொடுத்து கட்சிக்கு கொடுத்து எவ்வாறு அந்த நிறுவனம் தன்னை வளப்படுத்தி கொண்டுள்ளது, சட்ட விதிகளை அது பின்பற்றாமல் செயல்பட்டுள்ளது எனும் அதிர்ச்சி தரும் தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. கோட்டக் மஹிந்திரா பேங்க் என்கின்ற தனியார் வங்கியானது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்படுகின்றது. அந்த ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி நாலு ஆகிய காலகட்டத்திலே ஒரு தனியார் வங்கியானது இந்த நாட்டிலே திவாலாகி போகின்றது. அதிலே முதலீடு செய்தவர்களும் பணம் போட்டிருந்த வாடிக்கையாளர்களும் சொல்லனா துயரத்திற்கு ஆளாகின்றார்கள். அதன் காரணத்தை ஆராய்ந்த இந்திய ரிசர்வ் வங்கியானது இந்த தனியார் வங்கிகளை தொடங்குகின்றவர்கள் அவர்களுடைய அதிகாரம் என்பது ஒரு கட்டுக்குள் வைக்கப்பட வேண்டும், அவர்கள் தன்னிச்சையாக செயல்படுவதற்கு அனுமதிக்க கூடாது, அவர்களுக்கு அதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை அமைக்க வேண்டும் என்று கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் இந்திய ரிசர்வ் வங்கியானது சில கட்டுப்பாடுகளை விதிக்கின்றது. அதிலே ஒரு கட்டுப்பாடு, வங்கியை தொடங்குபவர் யாராக இருந்தாலும் அவருடைய மொத்த மூலதனம், வங்கியிலே அவர் செய்திருக்கக்கூடிய மூலதனம், வைத்திருக்கக்கூடிய மூலதனம் என்பது, கேபிட்டல் என்பது மொத்த மூலதனத்திலே பதினைந்து விழுக்காட்டிற்கு மேலாக போகக்கூடாது. நூறு ரூபாய் வங்கியின் மொத்த மூலதனம் என்று சொன்னால் அந்த வங்கியை தொடங்கியவருடைய மூலதனம் பதினைந்து ரூபாய்க்கு மேலே போகக்கூடாது. இது எதற்காக என்றால் எண்பத்தைந்து விழுக்காடு மூலதனம் மற்றவர்களுக்கு உரித்தாகும் பொழுது அந்த வங்கியின் நிர்வாகத்திலே அவர்களும் மற்றவர்கள் அதிகமாக பங்கேற்கின்ற ஒரு வாய்ப்பு உண்டாகின்ற காரணத்தால் இந்த வங்கியை தொடங்கியவரே தான் தோன்றித்தனமாக செயல்பட முடியாது என்கின்ற கருத்தின் அடிப்படையிலே அவருடைய வங்கியை தொடங்கியவருடைய மொத்த மூலதனம் என்பது ஒரு வரம்புக்குள் வைக்கப்படுகின்றது.
ஆக இந்த அளவிலே ரெண்டாயிரத்தி மூன்றிலே இந்த கோட்டக் மஹிந்திரா பேங்க் தொடங்கப்படுகின்றது. தொடங்கப்பட்ட காலத்திலே இந்த வங்கியை தொடங்கிய உதய் கோட்டக் என்னும் தொழில் முனைவோரின் மூலதனம் என்பது இந்த வங்கியிலே கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடு நாற்பது விழுக்காடு மூலதனம் என்பது உதய் கோட்டக் என்னும் ஒரு தனிநபருக்கு சொந்தமாக இருந்தது. அதாவது வங்கியின் மூலதனம் நூறு ரூபாய் என்றால் உதய் கோட்டக்கின் மூலதனம் நாற்பது ரூபாய். அப்பொழுது இந்த சட்டம் வந்துவிட்டது. பனிரெண்டு ஆண்டுகளுக்குள் வங்கி தொடங்கிய பனிரெண்டு ஆண்டுகளுக்குள் தொழில் தொடங்கியோரின் மூலதனம் என்பது பதினைந்து விழுக்காட்டுக்குள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்னும் ஆர்பிஐ சட்டமும் வந்துவிட்டது. இந்த வங்கி ரெண்டாயிரத்தி மூணிலே தொடங்கப்பட்டது. பனிரெண்டு வருடங்கள் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே கோட்டக் உதய் கோட்டக்கின் மூலதனம் பதினைந்து விழுக்காட்டுக்குள் வந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் வைத்திருப்பதோ நாற்பது விழுக்காடு. அப்பொழுது இந்திய ரிசர்வ் வங்கி அவரை அழைத்து கூறுகின்றது, நீங்கள் உங்கள் மூலதனத்தை குறைக்க வேண்டும். அதாவது இப்போது இருக்கின்ற அளவிலே இருந்து ஜூன் இரண்டாயிரத்தி பதினேழுக்குள்ளே முப்பது விழுக்காடாகவும், டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ளே இருபது விழுக்காடாகவும், மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள்ளே பதினைந்து விழுக்காடாகவும் நீங்கள் குறைக்க வேண்டும் என்று ஒரு வழிகாட்டு நெறிமுறையை இந்திய ரிசர்வ் வங்கியானது உதய் கோட்டக் அவர்களிடம் சொல்கின்றது. சரி, இதற்கு அவர் நாட்டின் சட்டம் இது என்று ஆன பின்பு அவருக்கு வேறு வழி இல்லை, குறைத்துத்தான் ஆக வேண்டும் என்று மே இருபத்தி ஏழிலே அவர் தனது பங்கினை முப்பது விழுக்காடாக குறைத்து விடுகின்றார். ஜூனுக்குள்ள குறைக்க சொல்லியிருந்தாங்க. உதய் கோட்டக் வந்து மே மாசமே குறைச்சிட்டார். இப்ப ஆகஸ்ட்ல மறுபடியும் வந்து குறைக்கிறது. இப்ப இவருடைய பங்கு எப்படி குறைக்கலாம் அப்படின்னா ரெண்டு விதத்துல குறைக்கலாம். அவர் வச்சிருக்க பங்கை எடுத்து மற்றவங்களுக்கு வித்துட்டு தனது பங்கை குறைச்சிக்கலாம். இல்ல தான் வச்சிருக்கிறத அப்படியே வச்சுட்டு வங்கியினுடைய மற்ற மூலதனம் இன்னும் அதிகமாக அது மூலதனத்தை அதிகப்படுத்தி மற்றவர்களுக்கு பங்குகளை விற்கலாம். இப்ப இப்படி பண்ணும்போது முத மே இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் தான் கையில வச்சிருந்த பங்கு எடுத்து வித்துட்டார். கொஞ்சம் குறைச்சு கிட்டத்தட்ட முப்பது விழுக்காட்டுக்கு கொண்டு வந்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவர் கையில வச்சிருக்கிறத அப்படியே வச்சுக்கிட்டு இந்த மூலதனத்தை அதிகப்படுத்துவதற்காக ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு நான் கியூமுலேட்டிவ் ப்ரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் என்னும் ஒரு வகை பங்கு பத்திரத்தை அவர் சந்தையிலே விற்பதற்கு செல்கின்றார். அதற்கு இந்திய ரிசர்வ் வங்கியின் அனுமதியை கோருகின்றார். அப்பொழுது இந்திய ரிசர்வ் வங்கியானது இவருடைய திட்டத்திற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால் இவர் சொல்கின்ற நான் குமுலேட்டிவ் பிரிஃபரன்ஸ் ஷேர்ஸ் என்பது இந்த ஒரு சாதாரண பங்குக்கும் இந்த நான் குமுலேட்டிவ் பிரிஃபரன்ஸ் ஷேர் என்று சொல்கின்ற இந்த பங்குக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. மேலும் ஐந்து வருடங்கள் கழித்து உதய் கோட்டக் வங்கி நிர்வாகம் தேவை என்று கருதினால் இந்த ஐநூறு கோடி பங்கு விற்றதை கேன்சல் பண்ணி விட்டுட்டு பணத்தை அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு இதுல அவங்களுக்கு உரிமை உண்டு. ஆக இது ஒரு நிரந்தரமான மூலதனம் அல்ல. மேலும் வங்கியில லாபம் வருதோ நட்டம் வருதோ இந்த ஐநூறு கோடி யார் யார் போடுறாங்களோ அவங்களுக்கு வருடத்திற்கு எட்டு சதவீதம் பேங்க்ல இருந்து டிவிடன் கொடுத்தாங்க. ஆக ஒரு வகையில பார்த்தா இது வந்து மூலதனமாக கருதப்படாது, இது வந்து கடன் பத்திரமாகத்தான் கருதப்படும். அந்த வகையிலே இந்திய ரிசர்வ் வங்கியானது இந்த ஐநூறு கோடி பங்கு வெளியீட்டிற்கு அது தடை விதிக்கின்றது. இப்படி செய்வது சரியல்ல என்று சொல்லி கோட்டக் பேங்க் சொல்லுது. உடனே கோட்டக் பேங்க் என்ன பண்றாங்கன்னாக்க, இவங்க வந்து மும்பை உயர் நீதிமன்றத்துல வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு இதுவரைக்கும் இந்திய ச இந்தியாவின் வங்கி சரித்திரத்திலே பா இந்திய ரிசர்வ் வங்கிக்கு எடுத்து எந்த ஒரு வங்கியும் வழக்கு போட்டதாக சரித்திரமே இல்லை தோழர்களே. இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால், உட்கார் என்று சொல்லிவிட்டால் அனைவரும் உட்பா உட்காருவார்கள். அத்தகைய சர்வ வல்லமை படைத்ததுதான் இந்திய ரிசர்வ் வங்கி. ஆனால் இந்த கோட்டக் வங்கி விஷயத்திலே மட்டும் இந்திய ரிசர்வ் வங்கி கோட்டக் உட்காருனாக்க இந்திய ரிசர்வ் வங்கி உட்காருது, கோட்டக் எந்திரின்னு சொன்னா இந்திய ரிசர்வ் வங்கி எந்திரிக்கிறது. இது அப்படியே மாறி போயிருச்சு. ரெண்டாயிரத்தி அவரு அப்ப வழக்கு போட்டோன்னே பின்னாடி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தத்துக்கு வர்றாங்க, வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறாங்க. இது வந்து ஒரு இந்திய ரிசர்வ் வங்கிக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வி என்றுதான் சொல்ல. ஆக அத்தகைய வலிமை உதய் கோட்டக் அவர்களுக்கு எங்கிருந்து வந்தது என்று கேட்டால், அது அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வழங்கிய தேர்தல் பத்திரங்களின் மூலமாக அந்த அதிகாரங்கள் உதய் கோட்டக்கிற்கு வந்த கதை பின்னால் தெரிய வருகின்றது தோழர்களே. ஆக இவர் இதற்கு பணம் கொடுத்தது யார் என்று கேட்டால், கோட்டக் மஹிந்திரா பேங்க் நேரடியாக பணம் கொடுக்கவில்லை, எதையும் நேரடியாக செய்ய மாட்டார்கள். இன்ஃபினா பைனான்ஸ் என்கின்ற ஒரு company, Infina finance private limited, இந்த கம்பெனி டொனேட்டட் இருபத்தஞ்சு கோடி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்து. அப்ப ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த ஒப்பந்தம் வந்து ஆகுது, அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட் ஆகுது. டுவெண்ட்டி சிக்ஸ் ஏப்ரல்ல ஆர்பிஐ ரிவைஸ்டு. இப்ப இருபதாம் தேதி பணம் கொடுக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஏப்ரல் ஏழாம் தேதி உதய் கோட்டக் இருபத்தஞ்சு கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கொடுக்கிறார். இருபத்தாறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆர்பிஐ என்ன பண்ணுது, இவருடைய சரிப்பா நீ வச்சிருக்கிறது வச்சுக்க, மெதுவா குறைச்சுக்கலாம், உன்னுடைய பதவி காலமா வந்து பத்து பத்து வருஷத்துக்கு மேல போகக்கூடாதுன்னு ஏற்கனவே ஒரு சட்டம் இருக்கு, அதையும் மீறி இவருக்கு சட்ட இவருடைய பதவி காலத்தை இன்னும் மூணு வருஷத்துக்கு அதிகப்படும். ஒருத்தர் எம்டியா பேங்க்ல எத்தனை வருஷம் இருக்கலாம் அப்படின்றதுக்கு ஆர்பிஐ விதி பிரகாரம் பத்து வருஷத்துக்கு மேல போகக்கூடாது. ஆனா ஏப்ரல் ஏழாம் தேதி இருபத்தஞ்சு கோடி நன்கொடை கொடுக்குறாரு. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி பத்து வருஷங்கிறது வந்து பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாரதிய ரிசர்வ் இந்திய ரிசர்வ் வங்கி சட்டத்தை திருத்துகின்றது சட்டத்தை திருத்துகின்றது. இப்படி அடுத்து பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபதுல இன்னும் ஒரு பத்து கோடிய இதே எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச பின்னாடி இன்னும் ஒரு பத்து கோடிய உதய் கோட்டைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடையா கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் மற்ற பேங்குல எல்லாம் இருந்துச்சுனாக்க என்ன செய்வாங்கனாக்க, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பந்தன் பேங்க்ல இதே மாதிரி அந்த மூலதனம் என்பது குறைக்கப்படாமல் இருந்த பொழுது அப்பொழுது இந்த இந்திய ரிசர்வ் வங்கி என்ன செய்தது, பந்தன் பேங்கை கூப்பிட்டு நீங்க வந்து இனிமேல் புதுசா கிளைகள்லாம் திறக்கக்கூடாது, அதே மாதிரி எம்டிக்கு சம்பளத்தை இனிமேல் உயர்த்தக்கூடாது, இப்படி கட்டுப்பாடுகளை எல்லாம் விதித்த இந்த இந்திய ரிசர்வ் வங்கியானது கோட்டக் மஹிந்திரா பேங்கிடம் இருந்து மட்டும் மண்டியிட்டு போனது. வழக்கு இருந்தாலும் வழக்கை முடித்து வைப்பதற்காக வழக்குக்கு வழக்கு மன்றத்துக்கு வெளியே ஒரு ஒப்பந்தத்தை நிறைவேற்றி, சரி நீங்கள் இருபத்தாறு சதவீதம் இப்போது வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் ஒரு ஆறு மாசத்துல அதை குறைங்க அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் ஒப்பந்தம் போட்டதும் பத்து வருஷம் தான் எம்டியா இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த கோட்டக் பேங்க் நன்கொடை கொடுத்த பின்னாடி அதை பத்துல இருந்து பன்னெண்டு வருஷமா அது உயர்த்தினதும் இவருடைய பதவி இந்த பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கப்ப இவருடைய பதவி காலத்தை மேலும் மூணாண்டுகளுக்கு நீட்டித்ததும் இந்திய ரிசர்வ் வங்கி செய்தது என்றால் இந்திய வங்கிகளின் வரலாற்றிலே இந்திய ரிசர்வ் வங்கிக்கு கிடைத்த ஒரு மாபெரும் தோல்வி இது என்றுதான் சொல்ல வேண்டும். இத்தனையும் செய்ததற்கு இந்த கோட்டக் மஹிந்திரா பேங்க் எத்தகைய இந்த வலிமையை எங்கிருந்து பெற்றது என்று சொன்னால், இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு இவர்கள் அளித்த இந்த நன்கொடைகள் மொத்தம் அறுபது கோடி ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபதிலே முப்பத்தைந்து கோடி ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே தோழர்களே இருபத்தைந்து கோடி ரூபாய், மொத்தம் அறுபது கோடி ரூபாய் இந்த கோட்டக் மஹிந்திரா பேங்க் பாரதிய ஜனதா கட்சிக்கு வழங்கியுள்ளது என்று ஸ்டேட் பேங்க் வெளியிட்ட தகவலில் இருந்து தெரிகின்றது.
இன்னும் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இந்த வங்கிகள் வருடா வருடம் இந்த இந்திய இந்தியன் கம்பெனிஸ் ஆக்ட் பிரகாரம் அவங்க பேலன்ஸ் ஷீட் எல்லாம் அது ஒரு தளத்துல அவங்க வந்து வெளியிட்டு வெளியிட்டே ஆகணும். இதை வந்து யார் வேணாலும் எப்ப வேணாலும் பார்க்கலாம். ஆக இதை வந்து நம்ம ஒரு பத்திரிகையாளர் எடுத்து பார்க்கிறார். பார்த்தா மொத்தம் இவங்க இந்த கோட்டக் மஹிந்திரா பேங்கு, இந்த இன்ஃபினா பினான்ஸ் லிமிடெடு அவங்க மொத்தம் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னாக்க நூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஆனா ஸ்டேட் பேங்க் கொடுத்த அறிக்கையில அறுபது கோடி மட்டும்தான் வருது. ஆக ரெண்டுக்கும் வித்தியாசம், ஸ்டேட் பேங்க் சொன்னதை விட எழுபத்தோரு கோடி இந்த கோட்டக் மஹிந்திரா பேங்க் பாரதிய ஜனதா கட்சிக்கு நன்கொடையா கொடுத்தது. சரி, இந்த எழுபத்தோரு கோடியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொடுத்த முப்பது கோடி அது வந்து ஸ்டேட் பேங்க் கொடுத்ததுல வராது. ஏன்னா அவங்க அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைக்கால உத்தரவு உச்ச நீதிமன்றம் கொடுத்த பிறகு யார் யார் என்னென்ன கொடுத்தார்கள் என்பதைத்தான் நீதிமன்றம் கேட்டது. ஒருவேளை இந்த முப்பது கோடி அந்த தீர்ப்புக்கு முன்னரே கோட்டக் மஹிந்திரா பேங்க் கொடுத்திருந்தால் அது ஸ்டேட் பேங்க் கொடுத்த தகவல்ல வந்திருக்காது. சரி, அதை ஒதுக்கி வைத்து இன்னும் நாற்பத்தெட்டு நாற்பத்தோரு கோடி வித்தியாசம் எப்படி வருகின்றது என்று பார்த்தால் ஒரு கருத்து என்ன சொல்கின்றார்கள் என்றால், இவர்கள் நாற்பத்தோரு கோடியை நேரடியாக ஸ்டேட் பேங்கில் இருந்து வாங்காமல் வேறு எவரோ நாற்பத்தோரு கோடியை பணம் கொடுத்து ஸ்டேட் பேங்க்ல வாங்கி கொண்டு வந்ததை இவர்கள் பணம் கொடுத்து வாங்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்துள்ளார். இது வந்து சட்டத்திற்கு புறம்பான செயல். இதைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். கருப்பு பணத்தை இது ஒழிக்கப் போகிறோம் ஒழிக்கப் போகிறோம் என்று சொன்னார்களே, இங்கே நாற்பத்தோரு கோடி ரூபாய் பத்திரம் வாங்கியவர் ஒருவர், பத்திரத்தை அவர்களிடமிருந்து வாங்கி கட்சியிடம் கொடுத்தவர் இன்னொருவராக இந்த களவாணி தளங்களை எல்லாம் அரங்கேற்றி வருவதுதான் இந்த தேர்தல் பத்திரங்கள் என்று சொல்லி இதை பற்றி ஒரு முழுமையான விசாரணை தேவை. எப்படி நாற்பத்தோரு கோடி ரூபாய் வெளி இரண்டாம் செகண்டரி மார்க்கெட் செகண்டரி மார்க்கெட்ல இருந்து நாற்பத்தோரு கோடியா கோடி ரூபாயை இந்த கோட்டக் மஹிந்திரா பேங்க் வாங்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுத்ததா, அல்லது ஒரு தவறான தகவல்களை பாரத இந்திய ஸ்டேட் வங்கி கொடுத்துள்ளதா என்பதை கண்டறிவதற்காக ஒரு ஆய்ந்து சொல்ல வேண்டிய கடப்பாடு இந்த இந்திய அரசுக்கு உள்ளது என்று சொல்லி, இத்தகைய ஊழல்கள் நிறைந்த இந்த தேர்தல் பத்திரங்கள் என்பது ஒழிக்கப்பட்டதுதான் சரியாகும் என்ற கருத்தை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.